திருட்டு திமுக, திருட்டு திமுக. வருது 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 ஒர்க்காவது.
கஷ்டத்திற்காக ஏதோ ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு பூச்சி உள்ள போயிருச்சு.
நினைச்சு கூட பாத்துக்க மாட்டான். தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்கு, அங்க தஞ்சை பெரிய கோயில்னு ஒண்ணு இருக்கு, அங்க கூடங்குளம் அணு உலைன்னு ஒண்ணு இருக்கு, இல்ல அந்த Madurai மீனாட்சி அம்மன் கோயில் தேர்விழா, Madurai மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு 8 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. இந்த நேரத்துல வந்து ஏதாவது பாகிஸ்தான் அசம்பாவிதம் பண்ணா என்ன ஆகுன்றான். வாயில மண்ணள்ளி போடுங்களா. போர் குறித்த பீதியை ஏத்தி ஒருத்தன் போடுறாங்க. பாகிஸ்தான் வந்து 2850 கிலோமீட்டர் தமிழ்நாடு, அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஏவுகணை ஏவனானா நேரா வந்து சென்னையில அண்ணா நகர விழும்ன்றான். பேதியில போவேன், அங்கதான் ஆபீஸ் வச்சிருக்கேன்.
சத்து சத்துன்னு அடியை போட்டு விட்டு
அண்ணா நகர விழும்ன்றான், பேதியில போவேன், அங்கதான் ஆபீஸ் வச்சிருக்கேன்.
இந்த வீடியோ பண்ணும்போது ஒன்று நோட் பண்ணேன், மனுஷன் பல தடவை உள்ள போயிட்டு வந்திருக்காரு. எதுக்காகன்னு பெருசா நான் நோட் பண்ணல. ஆனா இந்த வீடியோ பண்ணும்போது அதுக்கும் பதில் கிடைச்சிருச்சு.
ஊடகத்துல உட்கார்ந்து கருணாநிதி எங்க கட்சி தம்பி ஒருத்தன் பேசும்போது கருணாநிதி என்று பேசாதீர்கள், கலைஞர் என்று பேசுங்கள். பேரை கூட சொல்லக்கூடாது. கருணாநிதி சொல்ற கருணாநிதியா? கருணாநிதிங்கிறது ஆகச்சிறந்த கெட்ட வார்த்தை போல இருக்கு. நீ யாரையா திட்டணும்னா யாராவது அப்படிலாம் திட்டாதீங்க. கருணாநிதி, ஏ கருணாநிதி அப்படி திட்டுங்க. போட கருணாநிதி, ஏ வா கருணாநிதி, ஏ கருணாநிதி, ஏ கருணாநிதி அப்படி திட்டுங்க. ஏன்னா அவன் கருணாநிதியை கெட்ட வார்த்தையாக்கி வச்சாங்க. இல்ல கருணாநிதி ஏழில போ கருணாநிதி. ஏன்னா அவங்க தான் சொல்றாங்க கருணாநிதிங்கிறது தப்பான வார்த்தை, நம்ம சொல்லல. அப்படி திட்டாதீங்க. கருணாநிதி, ஏ கருணாநிதி அப்படி திட்டுங்க. ஏன்னா அவன் கருணாநிதியை கெட்ட வார்த்தையாக்கி வச்சாங்க. இல்ல கருணாநிதி ஏழில போக.
ஒரு நாள் திடீர்னு பார்த்தா 2017 நினைக்கிறேன், ஆகஸ்ட் 7 நினைவு இருக்கு, தமிழ் செத்து போச்சுட்டான். நான் பதறி அடிச்சுக்கிட்டீங்க. அண்ணனுக்கு போன போட்டு, அண்ணன் என்னென்ன நம்ம கட்சி நடத்துறது எல்லாம் வேஸ்டா போச்சுன்னு என்னப்பா சொல்ற, நம்ம எதுக்காக உழைச்சோமோ அது வீணாயிடுச்சுன்னு என்னப்பா சொல்ற, தமிழ் செத்து போச்சு அவனை. அட எடுபட்ட பையல தமிழ் சாவடா செத்துக்கிட்டான்னு.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா.
ஏதோ பாடினார், கவிதை எழுதினார். உண்மையிலே ஒரு அறிஞர் தான், ஒரு பேரறிஞர் தான். என்ன தன்னுடைய ஆற்றல் அனைத்தையும் தன் குடும்பத்துக்கு பயன்படுத்தினார். எங்க திருடுறது முக்கியம் இல்லைங்க, திருடல மாட்டிக்காம திருடுறது முக்கியம். தப்பு செய்யறது முக்கியம் இல்ல, தடை இல்லாம செய்யறது எவ்வளவு பெரிய டேலண்ட். இப்ப அம்மையார் சசிகலாவும் ஜெயலலிதா அவர்களும் 66 கோடியா, 66 கோடிக்கு ஊழல் பண்ணிட்டு 4 வருஷம் அந்த அம்மா போயிட்டு பத்தி உருட்டு வந்திருக்கு. சசிகலா அம்மா சின்ன தாய், புரட்சி தாய், தெய்வ தாய் போய் பண்ணிட்டு வந்திருக்காங்க, வீரத்தாய். வெறும் 66 கோடிக்கு 4 வருஷம். எங்க ஆளு 1967 ஆரம்பிச்சு 2016 உயிரோடு இருக்கிற வரைக்கும் எத்தனாயிரம் கோடி, ஆசியாவுடைய ரெண்டாவது பெரிய பணக்காரன்றாங்க. Sun TV, Kalaignar TV, K TV, Aditya TV, Surya TV, Udaya TV என்று எத்தனை பத்திரிகைகள், எத்தனை கோடி, எத்தனை வீடு, எத்தனை பொண்டாட்டி, எத்தனை பிள்ளை, எத்தனை எத்தனை பத்திரிகைகள், எத்தனை கோடி, எத்தனை வீடு, எத்தனை பொண்டாட்டி, எத்தனை பிள்ளை, எத்தனை வப்பாட்டி.